தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை, தமிழினத்தின் இருளகற்ற வந்த பேரொளி, எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற வரலாற்றில் வரலாறு அன்பு தம்பி தங்கைகளே, மிக்க வாழ்வு என்கிற புனித கனவை சுமந்து வந்தார் எங்கள் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இங்கே வந்தோம்.
எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே. இது அண்ணல் அம்பேத்கர். எது ஒன்று சாத்தியமில்லை என்று சொல்கிறார்களோ அதை சாதிப்பதான் சாதனை. எந்த இடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டாய் அந்த இடத்தில் நீ மதிக்கப்படுகிற அளவிற்கு உயர வேண்டும். அதான் சாதனை. இப்போது இவன் தான் ஒரு ஆள் என்று பதறுகிறார்கள், கதறுகிறார்கள். இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டியிடுகிற கட்சி, நாற்பது தொகுதியிலும் போட்டியிடுகிற கட்சி, தமிழ்நாட்டில் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்றவர்களுக்கு ஆள்லையா இருக்கு, ஆனா பயம். பணம் இருக்கிறது, வேற என்ன இருக்கிறது? என்னிடத்தில் பணம் இல்லை, மானமிக்க என் இனம் என்னோடு இருக்கிறது. அந்த தெம்பும் திமிரும் இந்த நம்பிக்கையும் எங்களுக்கு அடர்த்தியாக இருக்கிறது. என் மக்கள், என் நாடு, என் நிலம், என் வளம், என் உரிமை, என் மொழி, என் பிள்ளைகளின் கல்வி, என் மக்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு, நஞ்சில்லா காற்று, நஞ்சில்லா நீர், நஞ்சில்லா உணவு, இதை கொடுப்பதே என் கனவு. எங்களுக்கு ஒரு கனவு, ஒரு நோக்கம். இதில் எதுவுமே இல்லை இவர்களுக்கு. அன்பு தம்பி தங்கைகளே, கஷ்டப்படுகிற மக்களின் கடைசி புகலிடம் கடவுள். அயோக்கிய அரசியல் தலைவர்களின் கடைசி புகலிடம் காசு. எப்படியாவது காசை கொடுத்து வாக்கை வாங்கிவிட வேண்டும். உங்கள் பிள்ளைகள் வாக்கை பெறுகிறோம், அவர்கள் வாங்குகிறார்கள். ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு.
நிறைய வேறுபாடு. நாங்கள் இதுவரை வெல்லவில்லை. ஆனால் என் மக்கள் எங்களை நம்பிக்கையோடு பார்க்கிறார்கள். இந்த பிள்ளைகள் வந்தால்தான் நாடும் மக்களும் நன்றாக இருக்க முடியும் என்று நம்புகிறார்கள். ஏன் நாங்கள் எடுத்து வைக்கிற தத்துவ கோட்பாடுகள், நாங்கள் தமிழ் தேசிய மக்களுக்கு அரசியல் செய்ய வந்தவர்கள் என்று கருதுகிறீர்களா? இல்லை. எங்கள் அரசியல் கோட்பாடு உலகம் முழுமைக்கும் பொதுமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல, அண்ணல் அம்பேத்கரை ஒரு சாதிய குறியீடாக நீங்கள் பார்க்க முடியாது. உலகெங்கிலும் எங்கெங்கு மானுட சமூகம் அடிமைப்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடந்ததோ அது எல்லாவற்றுக்குமான விடுதலைக்கு உரிமை மீட்புக்கான குறியீடாக தான் பார்க்க வேண்டும். அப்படித்தான் ஆபிரகாம் லிங்கனை, அப்படித்தான் மார்ட்டின் லூதர் கிங்கை, அப்படித்தான் நீங்கள் பார்க்கணும். அப்படித்தான் சுபாஷ் சந்திர போஸ் பார்க்கணும், பகத்சிங்கை பார்க்கணும், பிடல் காஸ்ட்ரோ சேகுவேராவை அப்படித்தான் பார்க்கணும். அப்படித்தான் நம்முயிர் தலைவன் பிரபாகரனையும் பார்க்கணும். அவர் தமிழ் தேசிய விடுதலை, தமிழின மக்களின் விடுதலை, அதற்காக போராடினார் என்று ஒரு குமிழ் சிமிழுக்குள் அடைக்கக்கூடாது. உலகெங்கிலும் ஒடுக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு அழித்து வைக்கப்பட்ட தேசிய இனங்களின் உரிமைக்கு போராடுவதற்கான முன்னத்திய ஒரு குறியீடு என்றுதான் நீங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் முன்னெடுப்பது இந்திய பெருநிலத்திலே உரிமை இழந்து அடிமைப்பட்டு இந்திய சிறை கூடாரத்திற்குள் சிக்குண்டிருக்கிற எல்லா மொழி வழி தேசிய இனங்களின் உரிமைக்கு பேசுகிறோம். அவரவர் மொழி அவரவர் நிலத்தில் ஆட்சி மொழி. தொடர்புக்கு கெடுவாய்ப்பாக வெள்ளையன் நம்மளை ஆண்டிருக்கிறார். ஒரு பொது மொழியாக ஆங்கிலம் வைத்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான். இந்தி இந்தி பேசுகிற மாநிலங்களில் ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி பிரச்சனை இல்லை. எனக்கு என் நிலத்தில் என் தாய்மொழி, என் தாய்மொழி தமிழ் ஆட்சி மொழி, அதுவே பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி. தொடர்புக்கு ஆங்கிலம் வைத்துக் கொள்வோம். நாங்கள் கேட்பது தமிழ் தேசிய இன மக்களின் இறையாண்மை. அந்த இறையாண்மை கொண்ட ஆட்சி, தமிழ் தேசிய மக்களின் உரிமை, அதற்கான அரசியல். மாநில தன்னாட்சி, மாநில உரிமை என்பதே என் உடன் பிறந்தவர்களே, அந்த மாநிலத்தை, அந்த மாநிலத்தில் அந்த இனத்தை சார்ந்த மகன் மகள் ஆள்வதுதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமைகளிலே முதன்மையான உரிமை அதுதான். இது என் நிலம். ஒரு தன்மானமிக்க தமிழன், இன உணர்வு கொண்ட தமிழன் எப்படி சகிப்பான்? முடியாது. ஆகவே அதிகாரம் எனக்கு. ஏன் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. எங்கள் தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் மீட்சியுற வேண்டும், தமிழ் எழுச்சியுற வேண்டும் என்றால் இந்த நிலமும் அதிகாரமும் எங்களுக்கு வேண்டும். இவ்வளவுதான்.
குழப்பிக்கிறது. தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா சீமான்? தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா சீமான்? இது என்ன கேள்வி? இப்போ இங்கிலீஷ் படிச்சுதான் நாய் பண்ணிலாம் சோறு தண்ணி தெரியுதா? என்னது? அப்போ ஒரு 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 தன்மானமிக்க தமிழ் மகன், தமிழ் மகள் என்ன முடிவு சொல்லணும்? தமிழ் எனக்கு சோறும் வேலையும் அல்ல, தமிழ் எனக்கு உயிர். தமிழ் என் முகம், தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம், தமிழ் என் பெருமை, தமிழ் என் இலக்கியம், தமிழ் என் வாழ்வியல், தமிழ் என் வரலாறு, தமிழ்தான் எல்லாம். என் எலும்பு, நரம்பு, ரத்தம், சதை, கனவு, கண்ணீர், பசி, உறக்கம், பேச்சு, என் மூச்சு தமிழடா என்று முழங்கும். சும்மா போட்டு குழப்பிக்காது, தேவைன்னா கத்துக்கலாம். அப்ப என்ன முடிவெடுக்குது தமிழ் தேசியனம்? பயிற்று மொழி தமிழ், ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. எப்படி செய்வேன்? உலகத்தில் வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவனை விட என் பிள்ளைகள் அழகாக ஆங்கிலம் பேசி எழுதுகிற படிக்கிற புலமையை க திறனை கற்றுக் கொடுப்பேன். எப்படி கொண்டு வருவேன்? விடுமுறை காலங்களில் வெள்ளைக்கார துறை பேராசிரியர்களை கொண்டு வந்து உன் உச்சரிப்பை என் பிள்ளைகள் கற்றுக் கொடு. எப்படி என்ன ஐம்பது நேரத்துக்கு ஃப்ளைட் ஓட்டுறேன், வந்து கற்றுக் கொடுக்க மாட்டானா? என் பிள்ளையெல்லாம் ஈழ இங்கே ஈழத்திலேருந்து போன பிள்ளைகள்லாம் அந்த நாட்டில் வாழ்கிறாங்கல்ல, வெள்ளைக்காரனை மிஞ்சி இங்கிலீஷ் பேசுதுங்க. நாலு பேரை பேராசிரியராக போட்டான்னா முடிஞ்சு, பிச்சு எடுத்துருவாங்க. தேவைன்னா பேச வேண்டியதுதான். தேவைன்னா ஜோசப் பெஸ்கி அவர் பேர், வீரமாமுனிவர்னு தூய தமிழ் பேரை மாற்றிக்கிட்டார், தமிழ் மேல இருந்த பற்று இல்லை. தேம்பாவணின்னு ஒரு இலக்கண நூலை எழுதி கொடுத்துட்டு போறார். அதுல தான் கோலியாத்து தாவீது கதை வருது. கோலியாத்து தாவீது கதை எங்க தலைவரை இரண்டு முறை மாவீர தினத்துல உதாரணமா சொல்லிட்டார். மாவீரர் உரையில என்ன சொல்றாரு? நன்கு பெருத்து கொழுத்த சிங்கள பூதத்தை, இராணுவ பூதத்தை எப்படி இந்த சிறிய படையை வைத்துக் கொண்டு பிரபாகரன் வீழ்த்துவான்? கோலியாத் என்ற பெரிய பூதத்தை தாவீது என்ற சிறுவன் ஒண்டி வில்லில் ஒரு உருண்டை மண்ணை கட்டியை வைத்து ஒரே அடியாக நெத்தி பொட்டில் அடித்து வீழ்த்தியது போல வீழ்த்துவோம்னாரு. அப்படிதான் இந்த திராவிட இந்திய பூதங்களை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒரே அடியாக அடித்து வீழ்த்துவோம். இது மாதிரி தேவைன்னா கத்துக்க. நீ கூட ஷேக்ஸ்பியரா கூட வா, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் மாதிரி கூட வா, உன்னை யார் வேணாம்னா போட்ட அதையே தானே அலையாத. இங்கிலீஷ் பேசிட்டா அறிவுன்னு நினைக்கிறேன். பிரிட்டனில் போய் பிச்சைக்காரன் இங்கிலீஷ்லாம் பிச்சை எடுப்பான். அதனால அது அறிவு, ரொம்ப அறிவாளி பிச்சை எடுக்கிறது. ரிப்பீட் குழப்பிக்காத. நீ வா மகாபலிபுரம் வா, நம்ம பிள்ளைங்க பாசி மணி ஊசி பாசி வைக்கிங்க, கடற்பாசி. வெள்ளைக்காரன் எப்படி இங்கிலீஷ் பேசுகிறான் பார்க்குறியா? வளையொலியில் தட்டி காட்டாவா அவனுக்கு? No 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 fix only fix two fifty. பயங்கரமாக பேசிட்டு அவன் எதாவது பேசுகிறான். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சாதாரணமாக போட்டு போடு.
அந்த மொழி செத்து விடக்கூடாது, மீட்கணும்னா அதிகாரம் தேவைப்படுது. அதை கைப்பற்ற நாங்கள் இங்க வந்தோம். அப்ப கல்வியில என்ன மாறுதல் செய்யணும்? செய்யணும். எப்படி செய்யணும்? கல்வி மானுட உரிமை, அது கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. இப்ப என்ன செய்வாய் சீமான்? நான் எல்லாம் வச்சிருக்கேன், கல்லூரி பள்ளி வச்சிருக்கேன், பூரா சொந்தக்காரனா இருக்கான், நான் மூடலை, நான் அரசுடைமை ஆக்கலை. ஆனால் உன்னோட சண்டை செய்வேன், போட்டி விடுவேன். எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் கொடுக்க முடியாத கல்வியை தனி ஒரு முதலாளி கொடுத்து விடுவான் என்றால் அரசு தோற்று விட்டது. எங்கள் அரசு தோற்காது. தனிப்பெரும் முதலாளிகள் கொடுக்கிற கல்வி, கல்லூரி பள்ளிகளில் கொடுக்கிற கல்வியை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன், உலக தரத்தில் கொடுப்பேன். தென்கொரியாதான் முதலிடத்தில், அதை தாண்டி தமிழ்நாடு கொடுக்கும். அப்ப அந்த அரசு பள்ளி கல்லூரிலாம் காத்தாடி கிடக்கும். என் பள்ளி கல்லூரி கூட்டம் பிதுங்கி வழி. என்ன பண்ணுவாய் சீமான்? எல்லாத்தையும் சொன்னா அவங்க யோசிச்ச மாதிரியே சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன பிறகு ஓட்டுக்கு நான் வந்து செய்கிறேன். சட்டம்தான், சட்டம்தான். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். அப்ப என்ன பண்ணுவாய் சீமான்? அமைச்சர் மகள் மகன், சட்டமன்ற உறுப்பினர் மகன், பிள்ளைகள், பேத்திகள், பாராளுமன்ற உறுப்பினர் வாரிசுகள், முதலமைச்சரின் வாரிசுகள், எவராயிருந்தாலும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்க வேண்டும். சட்டம் தானாக தரம் உயரும்.